அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாத தேய்பிறை ஏகாதசி வழிபாடு மற்றும் சூட்சமும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. அன்பு சொந்தங்களே, எப்படி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய டிவி சேனல், அதாவது தொலைக்காட்சி சேனலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குமோ, அந்த மாதிரி நம்மளுடைய ஆனந்தொலி ஃபவுண்டேஷனுங்கிற ஆன்மீக சேனல், இந்த சேனலில் ஒவ்வொரு மாதத்துலேயும் சிறப்பு பூஜைகள் எப்போ செய்யணும், ஒவ்வொரு நாளும் என்ன சூட்சமங்கள் செய்யணும்னு தொடர்ந்து உங்களுக்கு வழிகாட்டிகிட்டு இருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் இந்த சேனலில் அடுத்தடுத்த நாளில் நீங்கள் என்ன வழிபாடு பண்ணணுங்கிற ஆன்மீக வழிகாட்டுதல் மிக எளிமையாக வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஷாட நவராத்திரி வாட்ஸ்அப் குழுவிற்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் ஒரே ஒரு விளக்கு வைத்து இந்த வருடம் ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் மிக எளிமையாக எப்படி வராகி தேவிக்கு பூஜை பண்ணணும், பூஜை பண்ண முடியாதவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித் தரப்போகிறேன். நீல நிற வஸ்திர பிரசாதமும் தரப்போகிறேன். இந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்கிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகின்னு மெசேஜ் பண்ணுங்கள். குழுவினுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். ஜூன் மாதத்தில் தேய்பிறை ஏகாதசி என்னைக்கு வருது? இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி ஏழு சனிக்கிழமை அதிகாலை மூன்று முப்பத்தி நாலுக்கு ஏகாதசி திதி தொடங்கி மறுநாள் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை ஒன்று ஐம்பத்தி இரண்டுக்கு ஏகாதசி திதி முடியுது. ஏகாதசி திதி விரதம் இருக்கிறவங்க இருபத்தி ஒன்னாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விரதத்தை தொடங்கி அன்று மாலை பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து உங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். பூஜை எந்த நேரத்தில் செய்யணும்? அந்த நாளில் ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் நான் சொல்லும் இந்த எளிய பூஜை செய்யலாம். உங்க வீட்டில் சாலகிராம மக்கள், பெருமாளுடைய சிலை, தாயாருடைய சிலை, வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம், இந்த மாதிரி எந்த ஆன்மீக பொருள் இருந்தாலும் இந்த பொருட்களுக்கு பன்னீர் அபிஷேகம் தேய்பிறை ஏகாதசி திதி என்று செய்தால் குடும்பத்திற்கு சுபிட்சம் உண்டாகும். எதுவுமே இல்லை சாமி, படம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அந்த படத்துக்கு துளசி மாலை கட்டி நீங்க அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அபிஷேகம் செய்யறவங்க அபிஷேகம் செஞ்சு முடிச்சுட்டு துளசி மலர்களை கொண்டு நீங்கள் அலங்காரம் செய்து சுவாமிக்கு ஏதேனும் நெய்வேத்தியங்களை வைத்து நான் சொல்லும் இந்த மந்திரத்தை முன்னூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். ஓம் நமோ விஷ்ணுவே நமக, ஓம் நமோ விஷ்ணுவே நமக. இந்த மந்திரம் தான் இந்த மாசத்துக்குண்டான தேய்பிறை ஏகாதசி நல்ல பலன் தரும் மந்திரம். அனைவரும் இந்த மந்திரத்தை மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. இவ்வாறு மந்திரத்தை சொல்லி மிக எளிமையா பூஜை பண்ணி பெருமாளோட அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். அன்று உங்களுக்கு நேரம் கிடைத்தால் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்துக்கு போகணும். வெறும் கையோட போகாதீங்க. துளசி வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு சாற்றி நீங்க தரிசனம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்க துன்பங்கள் யாவும் விலகி ஓடும். ஒருவேளை மாதவிலக்கு தொந்தரவு அல்லது வேறு ஏதேனும் காரணத்தினால விரதம் இருக்க முடியல, கோவிலுக்கு போக முடியல, வீட்டில் பூஜையும் செய்ய முடியல அப்படின்னா ஒரு உபாயம் சொல்றேன். எங்களது அன்ன சேவா குழு அன்று மிக சிறப்பாக உணவு தானம் செய்வோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணவு தானம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஏகாதசி உணவு தானத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய பங்களிப்பை நீங்கள் செலுத்துனீங்கன்னா பெருமாளுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அனைவரும் அன்னதானம் செய்து இறைவன் அருளை பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஆடி அமாவாசை வரப்போகுது. இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அடுத்த மாதம் ஆடி அமாவாசை. இந்த வருடம் ஆடி அமாவாசைக்கு இறந்தவருடைய ஆத்மா சாந்தி அடைய பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமத்துக்கும் ஆத்ம சாந்தி பூஜைக்கும் பதிவுகள் ஆரம்பிச்சிருச்சு. விருப்பப்படுறவங்க பதிவு செஞ்சுக்கோங்க. ஆடி அமாவாசை அன்னதானத்திற்கு உதவி செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் இந்த வருடம் அரிசி பிரசாதம் தரப்போறோம். விவரம் தெரிந்துக்க வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.